السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மிக பெரும் கருணையினால் அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனை விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வகுப்பிலே நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ச்சியாக சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த தொடரில் இன்றைய வகுப்பிலே இருநூற்றி பதினைந்து, இருநூற்றி பதினாறு ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்க்கலாம். இருநூற்றி பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன் குல் மா அன்ஃபக்தும் மின் கைரின் ஃபலில் வாலிதைன் வல் அக்ரபீன் வல் யதாமா வல் மசாகீன் வபினி சபீல் வமா தஃஅலு மின் கைரின் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். நபியே, அவர்கள் உம்மிடம் எதை செலவு செய்வது என்று கேட்கிறார்கள். எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன், உம்மிடம் எதை செலவு செய்வது என்று அவர்கள் வந்து கேட்கிறார்கள். குல் மா அன்ஃபக்தும் மின் கைரின், நன்மை தரும் நல்லவை எதை நீங்கள் செலவு செய்தாலும் அது ஃபலில் வாலிதைன், வாலிதைன் என்றால் பெற்றோருக்கு, வல் அக்ரபீன் நெருங்கிய உறவினர்களுக்கு, வல் யத்தாமா அனாதைகளுக்கு, வல் மசாக்கீன் மிஸ்கீன்களுக்கு, வபினி சபீல் வழிப்போக்கர்களுக்கு இருக்க வேண்டும். வமா தஃஅலு மின் கைரின், நீங்கள் எந்த ஒரு நன்மையை செய்தாலும் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம், நிச்சயமாக அல்லாஹ் அதை மிக அறிந்தவனாக இருக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் பல்வேறு முக்கியமான அம்சங்களை அல்லாஹு தஆலா நமக்கு கற்றுத்தருகிறான். முதலாவதாக எஸ் அலூனக், நபியே அவர்கள் உம்மிடம் வந்து கேட்கிறார்கள். இங்கே அல்லாஹு தஆலா சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டதை சொல்லுகிறார். அவர்கள் கேட்டது எதை நாங்கள் செலவு செய்ய வேண்டும் என்று.
இப்போ சஹாபாக்களிடத்தில் நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதிலே இருந்த ஆர்வத்தை இங்கே நாம் காண முடிகிறது. பொதுவாக அல்லாஹு தஆலா ஃபஸலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் தெரியாதவர்களாக இருந்தால் அஹ்லு திக்ரிடம், விவரமுள்ளவர்களிடம், தெரிந்தவர்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அந்த அடிப்படையில் சஹாபாக்கள் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்பார்கள். இவ்வாறு அவர்கள் கேட்ட செய்திகளாக சுமார் பனிரெண்டு விஷயங்களை குர்ஆனிலே, பனிரெண்டுக்கு மேற்பட்ட செய்திகளை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சுட்டி காட்டுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கே சஹாபாக்களிடம் இருந்த நன்மைகளை அறிந்து கொள்வதில் உள்ள ஆர்வத்தை நாம் புரியலாம். உண்மையிலேயே நன்மை செய்ய வேண்டும் என்று நாட்டமுள்ள ஒவ்வொரு முஃமினும் இந்த வகையில் நல்லவற்றை அறிந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும் என்பது இதன் மூலம் நமக்கு உணர்த்தப்படுகிறது. அடுத்ததாக அவர்கள் கேட்கிறார்கள், மாதா யுன்ஃபிகூன், எதை செலவு செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். இப்போ கேள்வி எதை செலவு செய்ய வேண்டும் என்று, ஆனால் பதில் யாருக்கு செலவு செய்ய வேண்டும் என்பதையும் சேர்த்திருக்கிறது. நல்லதை செலவு செய்ய வேண்டும், யார் யாருக்கு செலவு செய்ய வேண்டும். கேட்கப்பட்டது எதை செலவு செய்ய வேண்டும் என்று, ஆனால் பதில் மேலதிகமாக ஒரு தகவலையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. இது பதில் சொல்லுகிறவர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான அம்சமாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே வந்து கடல் நீரில் ஒது செய்வதை பற்றி கேட்கிறார்கள். கேள்வி, கடல் நீரில் ஒது செய்யலாமா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதில் எப்படி இருந்தது என்றால், ஹுவ தஹூரு மாஉஹு அல் ஹில்லு மைத்தத்துஹு, கடல் நீர் சுத்தமானது, அதிலே தானாக செத்தவை ஹலாலானவை என்று சொன்னார்கள். கேட்கப்பட்ட கேள்வியை விட பதில் மேலதிகமான ஒரு தகவலையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. இங்கும் அல்லாஹு தஆலா நபிக்கு பதிலை கற்றுக் கொடுக்கும் போது அவர்கள் வந்து எதை செலவு செய்வது என்று கேட்கிறார்கள். நபியை நல்லதை செலவு செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்லுங்கள், அதே நேரத்தில் இன்னார் இன்னாருக்கு என்று எங்கு செலவு செய்யப்பட வேண்டும் என்ற வழிகளையும் சொல்லிக் கொடுங்கள்.
எனவே கேள்வி கேட்கப்படுகிற ஒருவர் ஒரு ஆலிமாக இருக்கலாம், ஒரு ஆசிரியராக இருக்கலாம், ஒரு முஃப்தியாக இருக்கலாம். அவர் கேள்வி கேட்கிறவர்களுடைய நிலைமைகளை புரிந்து அதற்கேற்ப அவர்களுடைய கேள்விக்கு தெளிவாக மேலதிகமாக பதில் சொல்லுவது என்பது ஒரு நல்ல அம்சம், நல்ல வழிகாட்டல் என்பதை இதன் மூலம் அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்துகிறார். அடுத்ததாக குல் மா அன்ஃபக்தும் மின் ஹைரின், நீங்கள் செலவு செய்கிற எந்த ஒரு நல்லதும். ஒரு முஃமினை பொறுத்தவரையில் அவன் நல்லவற்றையே சம்பாதிக்க வேண்டும், நல்லவற்றையே செலவு செய்ய வேண்டும். சம்பாதிப்பது நல்லதாக இருக்க வேண்டும். ஒன்று அது நஜீஸானதாக, ஒரு முஃமின் பயன்படுத்தக்கூடாததாக அது இருக்கக்கூடாது. இரண்டாவதாக அதை அவன் தேடுகிற வழி மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட வழியாக இருக்க வேண்டும். மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட வழிகளில் அவன் பொருளாதாரத்தை தேடக்கூடாது. ஹலாலான முறையில் அவன் தேடி வைத்திருக்கிற பொருளாதாரத்தை அவன் நான் தேடியது என்கிற மமதையிலும் இருமாப்பிலும் அவன் நினைத்தபடியெல்லாம் செலவு செய்யக்கூடாது. அவன் செலவு செய்யும் போது நல்ல வழிகளிலேயே செலவு செய்ய வேண்டும். நல்ல வழியில் சம்பாதிக்க வேண்டும், நல்லதை சம்பாதிக்க வேண்டும், நல்ல வழியில் செலவு செய்ய வேண்டும். இது பொருளாதார வழிகாட்டலில் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தக்கூடிய முக்கியமான அம்சமாகும். உண்மையிலே நாம் வாழுகிற இந்த காலம் அன்புள்ள சகோதர சகோதரிகளே மிகவும் ஆபத்தான ஒரு காலமாகும். இந்த காலத்தில் மனித சிந்தனைகள் எல்லாமே பொருளாதாரத்தை மிக கூடிய அளவு நேசிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. முன்னைய காலங்கள் பொதுவாக இன்னல் இன்சான அதாவது லிஹுப்பில் ஹைரி லஷதீத், அவன் பொருளாதாரத்தை தேடுவதில் கடுமையாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். மனிதனுடைய நிலைமை எப்படி என்றால், ஒரு ஓடை நிறைய தங்கம் கொடுக்கப்பட்டால் போதும் என்று இருக்காமல் இரண்டாவது ஓடை தங்கம் கிடைக்காதா என்று ஏங்குவான். இரண்டாவது ஓடை தங்கம் கொடுக்கப்பட்டால் மூன்றாவதுக்கு ஏங்குவானே தவிர போதும் என்று நிற்க மாட்டான் என்கிற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இது பொது பொதுவாக மனித இயல்பு. ஆனால் நாம் வாழக்கூடிய காலம் கடந்த காலங்களை விட பொருளாதார தேட்டத்தில் ஒரு வித்தியாசமான மனநிலைக்கு மனிதன் கொண்டு செல்லப்பட்டிருக்கிற ஒரு காலமாகும். அவன் இந்த உலகத்தில் வாழ்வதே முழுமையாக பொருளாதாரத்தை தேடுவதற்கு என்பது போன்று மாறியிருக்கிறது. இந்த காலத்தில் தான் மிக கவனமாக நாம் வாழ வேண்டிய தேவை இருக்கிறது. என்றால் எல்லா மனிதர்களுக்கும் நிறைய பொருளாதாரம் தேவை.
நாளாந்தம் புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய உற்பத்திகள், விலை கூடிய பொருட்கள் என்று வந்து கொண்டே இருக்கின்றன. இதை அனுபவிக்க வேண்டும் என்கிற உணர்வும் எல்லோருக்கும் இருக்கிறது. ஒரு காலத்தில் ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தால் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கவில்லை. கார் வாங்குவதென்றால் அதற்கென்று ஒரு குறிப்பிட்டவர்களுக்குத்தான் அந்த மனநிலை இருந்தது. ஒரு டூ வீலர் வாங்குவதாக இருந்தால் குறிப்பிட்ட சிலருக்குத்தான் அந்த மனநிலை இருந்தது. ஒரு பெரிய வீடு என்றால் குறிப்பிட்ட சிலருக்குத்தான் அந்த மனநிலை இருந்தது. இன்று அப்படி அல்ல. தொழில் ஆரம்பிக்க முன்னரேயே தனக்கு ஒரு வாகனம் வேண்டும், கார் வேண்டும், ஒரு வசதியான வீடு வேண்டும். வருமானமே இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் பாருங்கள், வருமானம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, வாகனம் வாங்குவதற்கு, வீடு வாங்குவதற்கு, இந்த ஃபோன் போன்ற டிவைஸுகளை, லேப்டாப் போன்ற டிவைஸுகளை வாங்குவதற்கு, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு சந்தையிலே வழிகள் திறந்து விடப்பட்டிருக்கின்றன. இந்த காலத்தில் பொருளாதார மோகம் மனிதனிடம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த யஅதி அலன் நாசி ஜமான் லா யுபாலில் மர்உ மின் ஐன அஹதல் மால் அமின் ஹலால் அமின் ஹராம். ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மனிதனுடைய சிந்தனை முழுக்க பொருளாதாரம் என்று மாறும். ஹலாலாக உழைக்கிறோமா ஹராமாக உழைக்கிறோமா என்று யோசிக்காத அளவுக்கு அவனுடைய நிலைமை மாறும் என்கிற கருத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பாக செய்துவிட்டு சென்றார்கள். அப்படியான ஒரு காலம். உண்மையிலே நம்ம பார்த்தால் கவலையோடு சொல்ல வேண்டிய விஷயம், மார்க்க ஈடுபாடு உள்ளவர்கள் பலர் கூட பொருளாதார தேட்ட விஷயத்தில் வீழ்ந்து விடுவதை, சருகி விடுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ஹலாலாக தேட வேண்டும். மார்க்கம் அனுமதித்த வழிகள் நிறைய இருக்கின்றன. அந்த வழிகளில் எவ்வளவு தேட முடியுமோ அவ்வளவு தேடலாம். இவ்வளவுதான் தேட வேண்டும் என்கிற வரையறை நமக்கு கிடையாது. ஹலாலாக எவ்வளவும் தேடலாம். நாம் ஹலாலாக தேடியதை ஹலாலாகவே செலவு செய்ய வேண்டும். வமா குல்மா அன்ஃபக்தும் மின் ஹைரின், ஹைராகவே செலவு இடம்பெற வேண்டும். ஷர்ரிலே நம்முடைய பொருளாதாரம் பயன்படுத்தப்படக்கூடாது. ஷர் என்று சொல்லும்போது மதுபானமும் சூதாட்டமும் வட்டியும் மட்டுமல்ல, அவையும் ஷர்ருதான். ஆடம்பரம், வீண் விரயம், பெருமைக்காக செய்வது, இவைகளும் ஹராம் தான். இப்போ திருமணங்கள் நடத்தும் போது நிறைய ஆடம்பரங்களையும் வீண் விரயங்களையும் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல வீடு கட்டும் போது ஆடம்பரத்தையும் வீண் விரயத்தையும் கடைபிடிப்பதை பார்க்கிறோம்.
ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வுக்கு மிகப்பெரிய தொகை, மிகப்பெரிய பொருளாதாரம் செலவு செய்யப்பட்டு வீண்விரயம் செய்யப்படுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு முஸ்லிம் மிக கவனமாக தன்னுடைய பொருளாதாரத்தை சம்பாதித்து மிக கவனமாக அதை செலவு செய்ய வேண்டும். அப்படி அவன் செலவு செய்கிற போது அதிலே ப்ரையோரிட்டி, முதல் நிலை அவன் யாருக்கு கொடுக்க வேண்டும்? தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து அடுத்தவர்களுக்கு கொடுக்கிற போது அவன் யாரை முற்படுத்த வேண்டும் என்றால் ஃபலில் வாலிதைன், ஃபர்ஸ்ட் அவனுடைய பேரண்ட்ஸை அவன் பார்க்க வேண்டும், அவனுடைய பெற்றோரை கவனிக்க வேண்டும். அவன் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு அவனுடைய பெற்றோரைத்தான் அல்லாஹ் காரணமாக ஆக்கி வைத்தான். அவன் வளர்ந்து ஆளாகுவது என்பது பெற்றோருடைய முயற்சியிலேயே தங்கி இருக்கிறது. பெற்றோருடைய முயற்சி என்பதை விட பெற்றோருடைய தியாகத்தில் தங்கியிருக்கிறது. பெற்றோர் அவர்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கடைசி வரையும் வாழ வேண்டும் என்கிற சிந்தனையோடு இருக்கிற ஒரு பிள்ளைதான் அல்லாஹுக்கு விருப்பமான பிள்ளையாக இருப்பான். பெற்றோர் சம்பாதித்தவைகளை அனுபவித்துக் கொண்டு இன்று பெற்றோரை முதியோர் இல்லங்களில் விடக்கூடிய பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். பெற்றோரை வீதிகளிலே அலைய விட்டிருக்கிற பிள்ளைகளை பார்க்கிறோம். அவர்கள் சம்பாதித்த சொத்து, அவர்கள் கட்டிய வீடு, அந்த வீட்டில் அவர்களுக்கு சுதந்திரமில்லாத நிலையை பிள்ளைகள் உருவாக்கி இருப்பதை பார்க்கிறோம். இதைத்தான் இஸ்லாம் உகூக்குல் வாலிதைன், பெற்றோரை கொடுமைப்படுத்துதல், பெற்றோரை நோவினை செய்தல் என்கிற தலைப்பில் பேசுகிறது. பெற்றோரை கொடுமைப்படுத்துகிறவன் நிச்சயமாக உருப்பட மாட்டான். இந்த உலகத்திலும் அவன் வெற்றி பெற மாட்டான், மறுமையிலும் வெற்றி பெற மாட்டான். பெற்றோர் ஒரு பிள்ளையை கடைசி வரைக்கும் பொருந்தி கொண்டால், பிள்ளை என்று சொல்லும் போது சின்ன பிள்ளைகள் மட்டுமல்ல, ஒரு ஐம்பது வயதை உடையவருக்கு பெற்றோர் உயிரோடு இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அவன் பிள்ளை. எழுபது வயதை உடைய சிலருக்கு தொண்ணூறு வயது பெற்றோர் உயிரோடு இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இவன் பிள்ளை. இந்த பெற்றோருடைய திருப்தியில் தான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே அல்லாஹுடைய திருப்தி இருக்கிறது. ரிதல்லாஹி ஃபி ரிதல் வாலிதைன் வ சஹத்துல்லாஹி ஃபி சஹத்திஹிமா. அல்லாஹ் பெற்றோருடைய திருப்தியிலே அல்லாஹுடைய திருப்தி இருக்கிறது, பெற்றோருடைய கோபத்தில் அல்லாஹுடைய கோபம் இருக்கிறது. நஅூது பில்லாஹ்.
இன்று மிக பெரும்பாலான பிள்ளைகள் பெற்றோரை கண்டுகொள்ளாமல் வாழக்கூடிய கொடுமையான காட்சிகளை எல்லா இடங்களிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் யாரெல்லாம் தங்களுடைய பெற்றோர்களை கண்ணியப்படுத்தி மகிழ்வித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக பாக்கியசாலிகள். பெற்றோருடைய சாபம் கண்டிப்பாக பலிக்கும். பெற்றோருடைய சாபம் கண்டிப்பாக பலிக்கும். எனவே பெற்றோரை பெற்றிருக்கிறவர்கள் பெற்றோரை சரியான முறையிலே கவனிக்க வேண்டும். பொருளாதார ரீதியில் அவனுடைய பொருளாதாரத்தில் முதலிடம் பெற்றோருக்கே கொடுக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு நபித்தோழர் வந்து தன்னுடைய தந்தை தன்னுடைய பொருளாதாரத்தை கேட்கிறார் என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அன்த வமாலுக லி அபீக், நீயும் உன்னுடைய பொருளாதாரமும் உன்னுடைய தந்தைக்கே சொந்தம் என்றார்கள். அப்ப பொருளாதாரம், நம்முடைய பொருளாதாரத்தில் நாம் முதலில் கொடுக்க வேண்டியது பெற்றோருக்கு. இன்றைக்கு சிலரை பார்க்கிறோம், நிறைய தான தர்மங்கள் செய்கிறார்கள், பள்ளி கட்டி கொடுக்கிறார்கள், மதரசா கொடுக்கிறார்கள், தாவாவுக்கு அள்ளி கொடுக்கிறார்கள், பலஸ்தீனத்திற்கு அனுப்புகிறார்கள், இப்படியெல்லாம் செய்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வீட்டில் உள்ள பெற்றோர், அவர்களுடைய பக்கத்தில் உள்ள பெற்றோர் வறுமையிலும் கஷ்டத்திலும் நோயிலும் முதுமையிலும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சதக்கா ஒரு முரண்பாடான சதக்காவாகும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒருவர் ஜிஹாதுக்கு செல்வதற்காக வந்து அனுமதி கேட்ட போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், உன்னுடைய பெற்றோர் உயிரோடு இருக்கிறார்களா என்று. ஆம் என்று சொன்னதும் ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், உன்னுடைய பெற்றோரிடத்தில் போய் நீ ஜிஹாத் செய் என்றார்கள். அவங்களுக்கு ஹிதுமத் செய், அவர்களுக்கு பணிவிடை செய், அவர்கள் சுயமாக அவர்களுடைய வேலைகளை நிறைவேற்ற முடியாத நேரத்தில் அவர்களுக்கு சமைத்து கொடு, அவருடைய துணிமணிகளை துவைத்து கொடு, அவர்களை கிளீன் பண்ணு, அவர்களை குளிக்கவை, அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல், அவர்களோடு உட்கார்ந்து பேசு, அவர்களுடைய கால்களை கைகளை ஊண்டிவிடு, மசாஜ் செய், அவர்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொடு, அவ்வப்போது போய் அவர்களோடு உட்கார்ந்து ஆறுதல் சொல்லு. இதுதான் ஃபஃபீஹிமா ஃபஜாஹித் என்பதனுடைய அர்த்தமாகும். கணக்கெடுக்காமல் இருந்து கொண்டு பெரிய தாயி, பெரிய அல்லாமா, பெரிய சமூக சேவகர், சுபஹானல்லாஹ், பள்ளிவாசல் அவர் பயான் பண்ணினா அதுக்கு நிகர் யாரும் இல்லை, ஆனா அம்மா பாப்பாவை பார்க்கறல்லன்னு சொன்னால் இது போலி, இது முரண்பாடானது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுக்கு அடுத்த நிலையில் நாம் யாருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றால் நம்முடைய பெற்றோர் தான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறார், அனிஷ்குர்லி வலி வாலிதைக், எனக்கு நன்றி செலுத்து, உன்னுடைய பெற்றோருக்கு நன்றி செலுத்து. சுபஹானல்லாஹ்.
அல்லாஹுக்கு அடுத்த நிலையில் ஒரு மனிதன் நன்றி செலுத்துவதற்கு மிகவும் அருகதையானவர்கள் பெற்றோர்கள். அதுல முதலிடம் தாய்க்கு, அடுத்தது தந்தைக்கு. எனவே இதை நாம் கவனத்தில் கொண்டு செயற்பட வேண்டும். இப்ப நம்முடைய பொருளாதாரத்தில் நம்முடைய பெற்றோர், அடுத்தது அக்ரபீன், நெருங்கிய உறவினர்களை நம்ம பார்க்கணும் நம்முடைய பொருளாதாரத்தை வைத்து. குறிப்பாக நம்முடைய பிளட் ரிலேஷன்ஸ், நெருக்கமான இரத்த உறவு சொந்தங்கள், இவர்களை நம்முடைய பொருளாதாரத்தை கொண்டு நாம் வளப்படுத்த வேண்டும். அவர்களில் தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் வளங்களை ஏற்படுத்தி கொடுத்துதல் கொடுத்தல், நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர்களுக்கு மருந்து மாத்திரைகளுக்கு உதவி செய்தல், கல்வியை தேடுவதற்கு வசதி இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு கல்வியை கற்றுக்கொள்வதற்கான வழிகளை செய்து கொடுத்தல், வீட்டு வசதி, உணவு வசதி என்று நம்முடைய நெருங்கிய உறவினர்களை தேட வேண்டும். சுப்ஹானல்லாஹ், இரத்த உறவு, நெருங்கிய உறவுகளை பேணுவது என்பது இஸ்லாத்தில் மிக கடுமையாக வலியுறுத்தப்பட்ட ஒன்றாகும், லேசாக அல்ல. நமஸ் ஒரு செய்தால் நன்மை, விட்டால் பாவமில்லை என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற சுண்ணாக்களை சில நேரங்களில் தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டு அதற்காக சண்டைகள் செய்வோம். ஆனால் இரத்த உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்களை, உடன் பிறந்தவர்களை, பெற்றோரோடு, தா தாய் தந்தையரோடு, நம்மோடு உடன் பிறந்தவர்கள், அவர்களுடைய உறவினர்களை ஈஸியாக தூக்கி எறிந்துவிட்டு சின்ன சின்ன அற்ப காரணங்கள், அவர் கூப்பிடவில்லை, அவர் மதிக்கவில்லை, அவர் எடுத்ததை தரவில்லை, அவர் எனக்கு தரவில்லை என்கிற அற்ப காரணங்களை வைத்து இரத்த உறவுகளை துண்டித்து வாழக்கூடிய மக்களை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய பொருளாதாரத்தில் நம்முடைய நெருங்கிய உறவினர்களுக்கு மிக முக்கியமான இடம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லுகிறான். அடுத்தது அல் யதாமா, தந்தைகளை இழந்து நிற்கிற குழந்தைகள் அல்லது தந்தையும் தாயையும் இழந்து நிற்கக்கூடிய குழந்தைகள், இவர்களைத்தான் அனாதை குழந்தைகள் என்று சொல்வது. பருவ வயதை அடைவதற்கு முன்னர் ஒரு குழந்தை தந்தையை இழந்து விட்டால் அந்த குழந்தை யத்தீம். பருவ வயதை அடைவதற்கு முன்னால் ஒரு குழந்தை தந்தை இழந்து விட்டால் அந்த குழந்தை யத்தீம். தாயை இழந்து தந்தை இருந்தால் யத்தீம் அல்ல. தாயை இழந்து தந்தை உயிரோடு இருந்தால் அது யத்தீம் அல்ல. யத்தீம் என்பது தந்தை இழக்க வேண்டும். இப்ப தந்தை என்பது ஒரு குழந்தையை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒருவர். அந்த குழந்தையினுடைய ஒரு ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் தந்தை தான். அது பொருளாதார ரீதியாக இருக்கலாம், ஆளுமை ரீதியாக இருக்கலாம், எல்லா கோணங்களிலும் தந்தை மிக முக்கியமானவர். எனவேதான் தந்தையை இழந்து நிற்கிற அனாதை குழந்தைகளை நம்முடைய பொருளாதாரத்தை கொண்டு நாம் கவனிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கே வலியுறுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன வக்காஃபிலுல் யத்தீமி ஃபில் ஜன்னதி ஹாகதா, நானும் அனாதை குழந்தைகளை பராமரிப்பவர்களும் சுவர்க்கத்தில் இவ்வாறு நெருக்கமாக இருப்போம் என்று சொன்னார். குர்ஆன்ல நிறைய இடங்களில் அல்லாஹ் அதை வலியுறுத்துவதை நீங்கள் படித்திருப்பீர்கள். அடுத்ததாக நம்முடைய பொருளாதாரத்திற்குரியவர்கள் வல் மசாக்கீன், மிஸ்கீன்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிஸ்கீன் ஃபக்கீர் என்கிற இரண்டு சொற்கள் இருக்கின்றன. இந்த இரண்டும் ஒரே இடத்தில் பயன்படுத்தப்பட்டால் இரண்டுக்கும் வேறு வேறு அர்த்தங்கள் இருக்கின்றன. மிஸ்கீன், ஃபக்கீர் என்கிற இந்த இரண்டு சொற்களும் ஓரிடத்தில் ஒரே வசனத்தில் பயன்படுத்தப்பட்டால் ரெண்டுக்கும் வேறு வேறு அர்த்தம். உதாரணமாக ஜக்காத் பெற தகுதியானவர்களில் ஃபக்கீரும் சொல்லப்படுகிறார், மிஸ்கீனும் சொல்லப்படுகிறார். அப்ப ஃபக்கீர் என்றால் அங்கே பரம ஏழை, இன்கம்மே இல்லாத ஒருவர். மிஸ்கீன் என்றால் இன்கம் இருக்கும், ஆனால் போதாது. ஆனால் தனியாக ஃபக்கீர் என்று சொல்லப்பட்டால் அதற்குள் மிஸ்கீன் வருவார், மிஸ்கீன் என்று சொல்லப்பட்டால் அதற்குள் ஃபக்கீரும் வருவார். இப்ப இந்த இடத்திலே மிஸ்கீன்களை மட்டுமே அல்லாஹ் சொல்லுகிறான் எனும் போது வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய அனைவரையும் இது குறிக்கும். எனவே நம்முடைய பொருளாதாரத்தில் வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடியவர்களை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்தது வபினி சபீல், வழிப்போக்கர்கள். வழிப்போக்கர் என்று சொல்லும் போது பிரயாணிகள். பிரயாணத்தில் அவர்களுடைய பணத்தை தொலைத்துவிட்டு சிரமப்படுகிறவர்கள். பெரிய வசதியானவராக இருக்கலாம் ஊரில், ஆனால் பிரயாணத்தில் அவருடைய பொருளாதாரத்தை மிஸ் பண்ணி விடுவார். இப்போ இது கூடுதலாக ஹஜ் உம்ரா காலங்களில் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு வசதியானவர் நம்மோடு ஹஜ்ஜிக்கு வருவார், ஆனால் அவருடைய பர்ஸ அல்லது பணத்தை அவர் தொலைத்து விடுவார். இந்த நேரத்தில் நம்முடைய பொருளாதாரத்தை கொண்டு அவரை நாம் கவனிக்க வேண்டும். அதுபோல நம்முடைய ஊருக்கு வியாபார நோக்கத்தில் ஒருவர் வந்திருப்பார், எல்லாவற்றையும் தொலைத்திருப்பார். அவரை கைவிடக்கூடாது, அவருக்கும் நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறார். பெற்றோர், நெருங்கிய உறவினர்கள், அனாதை குழந்தைகள், வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடியவர்கள், வழிப்போக்கர்கள் எல்லோருக்கும் நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து நாம் செலவு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இப்போ பொருளாதாரத்தை தேடுவது நாம், தருவது அல்லாஹ். அதை செலவு செய்யும் போது சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்ப இங்கே சமூக பொறுப்புணர்வு என்பது ஒரு முஸ்லிமுடைய மிக முக்கியமான ஒரு பண்பு என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். சுயநலவாதியாக தானுண்டு தன்னுடைய பாடுண்டு என்று உழைப்பதையெல்லாம் தேடி பதுக்கி வைத்து கொண்டு தனியாக அனுபவித்துக் கொண்டு வாழுகிற ஒருவன் உண்மையிலே ஒரு பூரணமான முஸ்லிமாக இருக்க முடியாது என்கிற அடிப்படையான ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா இங்கே சொல்லிவிட்டு இறுதியாக மிக முக்கியமான ஒரு மெசேஜை சொல்லுகிறான். வமா தஃஅலு மின் ஹைரின் ஃபஇன்ன அல்லாஹ பிஹி அலீம். நீங்கள் எந்த ஒரு நன்மையை செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை அறியக்கூடியவனாக இருக்கிறான். அலீம் என்கிற வார்த்தை அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றாகும். அல் அலீம் என்பது அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றாகும். நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களிலே இந்த பெயரை அல்லாஹு தஆலா பயன்படுத்தி இருக்கிறார். அல்லாஹு தஆலா மிக நுணுக்கமாக அறியக்கூடியவர். ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை விழுந்தாலும் அல்லாஹுடைய அறிவுக்கு எட்டாமல் அந்த இலை விழுவதில்லை. இதுதான் சுருக்கம். எந்த நாட்டில், எந்த காட்டில், எந்த இடத்தில் ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை விழுந்தாலும் அல்லாஹ் அறியாமல் அந்த இலை விழாது என்று சொன்னால் அல்லாஹுடைய அறிவின் விசாலத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படியான அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையையும் அறிகிறவனாக இருக்கிறான். இப்ப நன்மைகள் என்று வரும்போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு சான்ஸையும் நாம் மிஸ் பண்ணக்கூடாது. சிறியது பெரியது என்று வித்தியாசம் பார்க்காமல் எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அதை செய்ய வேண்டும் என்பதை இந்த இடத்திலே அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறார். ஆனால் தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நன்மையில் எதையும் நீங்கள் சீப்பாக நினைக்க வேண்டாம். நன்மையான விஷயங்களில் எதையும் நீங்கள் சீப்பாக நினைக்க வேண்டாம். நீங்கள் உங்களுடைய சகோதரனை பார்த்து புன்முறுவல் செய்வதும் தர்மம் என்றார்கள். இத்தகுன்னார வலோ பிஷிக்கி தம்ரா, பேரிச்சம்பழத்தில் ஒரு துண்டை தர்மம் செய்தாவது அல்லாஹ்வை பயப்படுங்கள் என்றார்கள். இப்போ ஒரு துண்டு பேரிச்சம்பழம் தானே, இதை செலவு செய்வதாண்டு சீப்பாக நினைக்காதீர்கள், அதை செய்யுங்கள். அதே போன்று வலா தஹ்கிரன் ஜாருன் லி ஜாரத்திஹா, அதாவது ஒரு அண்டை வீட்டு பெண்மணி தன்னுடைய பக்கத்து வீட்டாருக்கு செய்கிற எந்த ஒரு நன்மையும் சிம்பிளாக எடுக்க வேண்டாம். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ஆட்டின் பாதம் இருக்கிறதை குழம்பு, அதை நீங்கள் பக்கத்து வீட்டு கொடுப்பது கூட ஒரு கிரேட் சதக்காது, அது ஒரு பெரிய தர்மம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ சிலர் நினைக்கிறது ஒரு கையில் ஒரு ஐம்பது பைசா காசு இருக்கிறது, இதை கொடுக்கறதாண்டு நினைப்போம். இல்லை, சிம்பிளாக எடுக்கா, அதை கொடுங்க. அதுபோல ரோட்டில் ஒரு சின்ன பாட்டில் உடைந்த பீஸ் கிடக்கும், இதை அகற்றுவதா என்று மனம் நினைக்கும். இல்லை, உட்கார்ந்து இறங்கி நின்று அதை அகற்றிவிட்டு போங்கள். ஒருவரை பார்த்து சிரிப்பது, ஆறுதல் சொல்வது, எந்த ஒரு சிறிய அமலாக இருந்தாலும் அதை நாம் சரியாக செய்ய வேண்டும், அதற்குரிய முக்கியத்துவம் தர வேண்டும். எந்த ஒரு சின்ன நன்மையாக இருந்தாலும் அல்லாஹ் அதை கவனிக்கிறான், நோட்டமிடுகிறான், அதற்குரிய கூலியை நமக்கு நிச்சயமாக தருவான் என்பதை இந்த இடத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே ஒரு அற்புதமான வசனம் இந்த இருநூற்றி பதினைந்தாவது வசனம். இதை கொண்டு நாம் அமல் செய்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். இருநூற்றி பதினாறாவது வசனத்தை தெளிவுபடுத்துவதாக ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தேன். இருந்தாலும் நேரத்தை கருத்தில் கொண்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே அது தொடர்பாக பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய எண்ணங்களை தூய்மையாக்கி அவனுடைய கலாமை முழுமையாக சரியாக அறிந்து அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ.